இங்கே வா, உன்ட்ட ஒன்று கேட்கணும். இங்கே வா, வாங்க உக்காரு, உட்கார்றா. துணி காய வச்சிருந்தேன்ல, ஆ துண்டெல்லாம் யார் இழுத்து போட்டு விளையாண்டது சொல்கிறா? காய வச்ச துண்டெல்லாம் எடுத்து போட்டு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க நீ பைரா சோட்டா எல்லாம். ஆ கம்பியிலேருந்து யார் எடுத்தது? நீயாக தான் இருக்கும். ஜன்னலில் எது வச்சாலும் நீ ஜம்ப் பண்ணி எடுக்கிறாள் நீ தானே? நீயே சோட்டாவா? சொல்றி தங்கம், யார் அது? யார் பண்ண வேலை இது? ஆ இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினா நீ இல்லைன்னு ஆயிருமா? நீ தானே? உண்மையை சொல்லு, நீ தானே எடுத்த துணியை? ஆ ரெண்டு ரெண்டு டைம் துவைக்கிறதா இருக்குது. ஆ போட்டு மண்ணில் போட்டு பரட்டி வச்சிருக்கிறீங்க நீங்கள். நீ தானே எடுத்த? பொய் சொல்லாமல் சொல்லணும். இந்த காதெல்லாம் அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு பார்க்கக்கூடாது. விளையாடுறதுக்கு உனக்கு வேறு துணியே கிடையாது இல்லையா? வேறு துணியே இல்லையாங்கிறேன். ஆ இந்த அநியாயம் பண்ணால் எப்படி ஆவறது? இந்த ஈரத்தில் காயறதே கஷ்டம். ஆ இப்படி இழுத்து போட்டு இப்படி விளையாண்டு திருப்பி ஒரு டைம் நான் துவைக்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் மண் அடித்து வச்சுருக்கிறீங்க துண்டெல்லாம். இந்த கழுத்தை ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைக்க மாட்டியா நீ? இந்த பக்கம் திரும்புகிற, இந்த பக்கம் திரும்புகிற, ஆ என்ன பொய் சொல்லலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா? சொல்கிறா, ஒரு நிமிஷம் உட்கார முடியல. ஆ இனிமே எந்த துணியும் எடுக்கக்கூடாது, ஓகேவா? சொல்கிறா, துணியெல்லாம் எடுத்து போட்டு விளையாடக்கூடாது. ஆ நீ நல்ல பையன் தானே? ஆ உங்கள் அண்ணன் செப்பலை கொஞ்சம் கடிச்சு வச்சிருக்கிற. ம் சரியான அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ. சரி சரி சரி. ஆ நீ இல்லை தானே? நீ இல்லை. ஆ சரி, நான் ஒத்துக்கிறேன், நீ இல்லை. ஆ இன்னைக்கு துணி காய வைக்கிறேன். யார் இந்த வேலையை பண்ணுறது? நான் கையும் காலுமா நீங்கள் மாட்ட போகிறீங்க, பார்த்துக்க. ம் சொல்ல சொல்லவே நீ செப்பலை மூந்து பார்க்குறன்னா, ஆ நான் உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே நீ கடிச்சு கொன்றுறாத. ஆ கால்வாசி செருப்பு கடிச்சு விடுற நீ. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா நீ? சொல்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா செருப்பு? செருப்புலாம் கடிக்கக்கூடாது சாமி. வயிறுலாம் கெட்டு போயிடும். செருப்பு கடிக்கிற, துண்டை பிடிச்சி இழுத்து மண்ணில் போட்டு பரட்டுறீங்க, துவைச்ச துணியை காய வச்ச துணியை. ஆ ஏதோ பால் வாங்கி கொடுத்தா கடிச்சு குதறி வச்சிடுற. என்னதான் பண்ணுறது? ஒரு பொருளை நீ உருப்படி பண்ணுறியா நீ? ஆ